ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நிரந்தரமாக வந்து பண வரவை தர்றதுக்கு வந்து நாம் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியான காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தெய்வங்கள் அனைவருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான மலர்கள் வந்து உகந்த மலர் மக மலர்களாக வந்து திகழ்கிறது. ஒரு சில மலர்கள் வந்து இருக்கின்றன. அந்த மலர்களை அனைத்தும் வந்து தெய்வத்திற்கு நாம் பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட மலர்களில் ஒன்று தான் இந்த செம்பருத்தி. அதிலும் குறிப்பாக ஒற்றை செம்பருத்தி என்பது வந்து அனைத்து தெய்வங்களுக்கும் வைத்து வழிபடக்கூடிய ஒன்றாக தான் திகழ்கிறது. அப்படிப்பட்ட செம்பருத்தியை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூவை எல்லா தெய்வங்களுக்கும் வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். ஆனால் செம்பருத்தி பூவில வந்து பல தெய்வீக சக்திகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே சமயம் செம்பருத்தி பூவில பல மருத்துவ குணங்களும் இருக்கின்றது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட செம்பருத்தி பூ என்பது வந்து இந்த பரிகாரத்துக்கு கண்டிப்பான முறையில் வந்து தேவைப்படுகிறது. அதிலும் வந்து குறிப்பாக ஐந்து இதழ்கள் கொண்ட ஒற்றை சிவப்பு செம்பருத்தி என்ற மலரைத்தான் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். அதாவது இந்த பரிகாரத்திற்கு வந்து அடுத்ததாக நமக்கு வந்து தேவைப்படுவது செம்பு உலோகத்தில் செய்யப்பட்ட சொம்பு. இது சிறிய அளவில் இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது சொம்பு தான் வேண்டும். அது சொம்பு உலோகத்தால் வந்து செய்யப்பட்டிருக்க வேண்டும், வேறு எந்த உலோகத்தாலும் செய்யப்பட்டிருக்க கூடாது. இந்த பரிகாரத்தை இரவு படுக்க செல்றதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் செய்யணும். மாலை நேரத்தில் வந்து மொட்டாக இருக்கக்கூடிய ஒரு செம்பருத்தி பூவை பறித்து வைத்து கொள்ளுங்கள். இரவு அனைத்து வேளைகளும், அதாவது நீங்கள் செய்ததுக்கு பிறகு வந்து படுக்க செல்வதற்கு முன்பாக வந்து பூஜை அறைக்கு சென்று இந்த செம்புல வந்து சுத்தமான குடிக்கும் தண்ணீரை வந்து நிறைய பிடிச்சு வைத்து கொள்ளுங்க. பிறகு அதற்குள்ள வந்து நாம் பறித்து வச்சிருக்கும் செம்பருத்தி பூ மொட்டையும் போடணும். பிறகு நாம் எப்பொழுது போல வந்து உறங்க சென்று விடுவோம் இல்லையா, மறுநாள் வந்து காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு முடித்து அதுக்கு பிறகு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்குங்க. பிறகு நாம் மொட்டாக போட்டிருந்த பூ மலர்ந்திருக்கும் இல்லையா, அந்த பூவை எடுத்து குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வத்துக்கோ அல்லது மகாலட்சுமி தாயாருக்கோ வைத்து நீங்கள் விடணும். சொம்பில் இருக்கும் தண்ணீரை வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் வந்து தீர்த்தமாக குடித்து விடணும். சொம்பில் இருக்கும் தண்ணீரை வந்து நீங்கள் வேறொரு பாத்திரத்தில் மாறிய பிறகு வந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படி தினமும் தொடர்ச்சியாக நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து இந்த செம்பருத்தி பூவை வைத்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்றால், இப்படி செய்வதனால வந்து மகாலட்சுமியின் தாயார் வந்து அருள் என்பது வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் வந்து பணவரவு என்பதும் நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளது. எதிர்பாராத பணவரவையும் நாம் பெற முடியும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது.
எளிதில் இருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி பூவை வைத்து இந்த முறையில் வந்து முழு நம்பிக்கையுடன் வந்து பரிகாரம் செய்யும் பொழுதும் கண்டிப்பான முறையில் அந்த பரிகாரத்தின் பலனால் வந்து நமக்கு செல்வ வளம் என்பது அதிகரிக்கும் என்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.